Sai Om Sai Om Sai Om Sai Om Sai Om.
Sai குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள். நான் ரொம்ப பேச போகிறதில்ல இந்த வீடியோவில். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக என்ன கண்டென்ட்டோ அதுக்கே போயிடலாம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபராக இருக்க ஒரு சிஸ்டர் லாவண்யா அவங்க நேமு. அவங்க வந்து நம்ம சேனலை ஜஸ்ட்டு இப்போ தான் ஒரு ஒரு ஒன் வீக்காக தான் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு டூ வீடியோஸ் பார்த்தப்பயே அவங்களுக்கு வந்து எனக்கு ஒரு விஷயம் அனுப்பணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா, சாய் சத்சரிதம். என்கிட்ட ஆல்ரெடி ஒன்று இருக்குது. பட் இந்த சிஸ்டர் வந்து எனக்கு அனுப்பணும்னு முடிவு பண்ணி எனக்கு அட்ரஸ்லாம் கேட்டு வாங்கி அனுப்பி வச்சுருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்க கதையை கேளுங்க. இவங்க பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி ஷிரடி போயிருக்காங்க ரீசெண்டாக இப்போ தான். அப்போ இவங்களுக்கு ஒருத்தர் வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க இந்த சாய் சத்சரித்ரா புக் வந்து. ஸோ இவங்கக்கிட்டேயுமே ஆல்ரெடி ஒரு புக் இருக்குது. ஒரு புக்கு இருக்குல்ல, இந்த ஒரு புக் நம்ம யாருக்காவது கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து கரெக்டான ஒரு பர்சன் கிட்ட தான் நம்ம தரணும் அப்படின்னு. அந்த நேரத்தில் தான் நம்ம வீடியோ வந்து இவங்களுக்கு சஜஷனில் வந்திருக்கு. என்னோடய வீடியோ வந்து ஒரு டூ வீடியோஸ் தான் பார்த்துருக்காங்க. அப்போயே அவங்களுக்கு வந்து பாபாவே வந்து அவங்கக்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி தோணுச்சு. ஸோ அதனால் உங்ககிட்ட தான் நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் சிஸ்டர் சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க சாய் சத்சரித்ரா மட்டும் அனுப்பலை, கூட பார்த்தீங்கன்னா சாய் ஸ்தவன மஞ்சரி நான் ஆல்ரெடி வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன் இந்த சாய் ஸ்தவன மஞ்சரி. ஸோ அது அனுப்பியிருந்தாங்க. கூடயே உதி அனுப்பியிருந்தாங்க. அந்த சாய் சச்சரித்ரால இங்கே பாருங்கள், பாபாவோட இந்த பிக்சர் வந்து ஒரு சிக்ஸ் டு ஃபைவ் ஃபோட்டோஸ் அனுப்பியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பாபாவோட ரியல் இமேஜு. அந்த I look to you, you look at மீன்னு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த கோட்ஸ் போட்ட மாதிரி அனுப்பியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு இந்த இமேஜ் பார்த்த உடனே. அதாவது எனக்கு ஆல்ரெடி கிடச்ச சாய் சச்சரித்ராவுமே ஒருத்தவங்க மூலயமா தான் கிடச்சிது. இந்த வாட்டியுமே இன்னொருத்தவங்க மூலயமா பாபா என்கிட்ட வந்திருக்காருன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு உதி பாக்கெட் அனுப்பியிருந்தாங்க. அப்புறம் கயிறு வந்து கையில் கட்டுறதுக்கு ரெண்டு அனுப்பியிருந்தாங்க. அதில் ஒன்று வந்து என்னோடய சிஸ்டருக்கு கொடுத்துட்டேன். So once again thank you so much sister. எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவங்க எங்கேயோ இருக்காங்க, நான் எங்கேயோ இருக்கேன். பட் என்னோடய வீடியோ அதுவும் ரெண்டே ரெண்டு வீடியோ தான் பார்த்துருக்காங்க. அதுக்குள்ளே அவங்களுக்கு இப்படி ஒரு தாட் வந்து பாபா ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்றப்ப அது நினச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இதுக்கெல்லாமே எனக்கு டிசர்வா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. நான் என்ன அந்தளவுக்கு உங்ககிட்டலாம் பழகிட்டேன், எனக்கு இந்த மாதிரி நீங்கள் சென்ட் பண்ணுறீங்கன்றது எனக்கு புரியல. But anyway I am very thankful to you all and grateful.
இது எல்லாத்துக்குமே காரணம் பாபா தான் இல்லையா? அவருக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா சாய் சத்சரித்ரா புக் வந்து நம்மளுக்கு ஒன்று கிடைக்கிறதே வந்து அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அது வந்து ரெண்டு கிடச்சிருக்கு. ரெண்டுமே பார்த்திங்கன்னா எனக்கு ஒருத்தவங்க மூலியமாக தான் கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, நான் அந்த சாய் சத்சரித்ரா வந்து கொஞ்சம் படிக்கிறதை நிப்பாட்டிட்டேன். ஒரு வேளை அதுக்கு தான் பாபா என்னை வந்து ஒரு ரிமைண்டர் கொடுக்குறாரான்னு தெரியல. நீ அதை சும்மா வச்சிட்ருக்க, நீ படி அதை அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு ரெண்டாவதும் ஒன்று அமுச்சு வச்சுருக்காரு. அண்ட் ரீசெண்டாக ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸாகவே கொஞ்சம் மைண்டு டவுனாக இருக்குது, டிப்ரெஸ்ஸாக இருக்குது. அதனால் கொஞ்சம் வீடியோஸ் மட்டும் ரெகுலராக போட முடியுமான்னு தெரியல. அப்படி சப்போஸ் என்னால் போட முடியலன்னா யாரும் என்னை மறந்துடாதீங்க. கண்டிப்பாக நான் வந்து வீடியோஸ் எல்லாமே போடுவேன். அதனால் யாரும் மறந்துடாதீங்க. அண்ட் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னோடய பையனுக்கு வந்து காஃபி வந்து சூடாக தெரியாமல் முதுகில் ஊற்றிக்கிச்சு. அது என்னடானா லைட்டாக ஸ்கின் வந்து அப்படியே பீல் ஆஃப் ஆகி வந்துருச்சு. பட் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை சொல்லிட்டாரு டாக்டர். ஆயின்மெண்ட் அப்ளை பண்ணியிருக்கோம். பட் சீக்கிரமாக அது ரெக்கவர் ஆகணும்னு சொல்லிட்டு பாபா கிட்ட எல்லாம் ப்ரே பண்ணிக்கோங்க. அண்ட் then Baba வந்து நான் டவுன் ஆகி உட்காரும் போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு சில பேரோட ரூபத்தில் தான் வந்து நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, நீ ஏன் தோண்டு போகிறேன்னு சொல்லி எனக்கு ஆறுதல் படுத்துகிறாரு. எனக்கு அது புரியுது, சந்தோஷமாக இருக்குது. பட் இருந்தாலும் எனக்கு அகைன் வந்து அது திரும்ப ஒரு ஸ்டேட்டுக்கு நான் போயிடுறேன். எனக்கு தெரியல, பாபா தான் வந்து எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கணும். ஓகே சாய் டிவோட்டிஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்களுமே வந்து பார்த்திங்கன்னா சாய் சத்சரித்ரா புக் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை அப்படியே வச்சிட்ருக்காம கண்டிப்பாக படிங்க. அண்ட் இல்லாதவங்களும் நம்மளுக்கு ஒருத்தவங்க மூலயமா வந்தால் தான் பாபா நம்மக்கிட்ட வராருன்னு கிடையாது. உங்களால் வாங்கக்கூடிய நிலமையில இருந்தால் கண்டிப்பாக காசு கொடுத்து வாங்கி படிங்க. அந்த புக்கோட மகிமையோட மகிமையை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. அந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக பார்க்கலாம். ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.